ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ராகி ஸ்பெஷல், ராகியை வச்சு அடை ரெடி பண்ண போகிறோம். அது ஆமாம், அது ரெண்டு வெரைட்டியாக ரெடி பண்ண போகிறோம்.
ராகி அடையா? ம்.
ஒன்று ஸ்வீட் அடை, ஒன்று வந்து கீரை வச்சு. சரியா? அதுக்கு கீரைக்காக வேண்டி எந்த கீரையும் எடுத்துக்கிடலாம்.
ம்.
நமக்கு இப்போ கிடைச்சது முருங்கைக்கீரை மட்டும்தான். ஓகே, கழுவி வச்சிருக்கேன்.
ம்.
அரைக்கீரை, சோப்பு பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை, எல்லா கீரையுமே எடுத்துடலாம். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டோம்னா தெரியாது. அடுத்தால வந்து இதுக்கு என்ன, நான் வேற என்ன எடுத்துருக்கேன்னா உள்ளி. ஓகே, இனி அடுத்தால வந்து ராகி கூட நான் வந்து ராகி எல்லாம் டக்குன்னு எரிப்ப அப்சர்வ் ஆகக்கூடிய சாதனம் கிடையாது ராகி மாவு.
ம்.
அதனால அது கூட ஒரு 2 பச்சை மிளகும் லைட்டா ஒரு எரிப்பு எல்லாம் இருந்தாதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்னால ரெண்டே ரெண்டு மூணு சின்ன பச்சை மிளகு போட்டிருக்கேன்.
ம்.
கூட வெள்ளைப்பூடு ஒரு 5 பல் பூண்டும் போட்டு லைட்டா ஒரு சதப்பு சதச்சிருக்கேன்னா இது வந்து இது சேர்க்கும் போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். பெரிய ஆளுகள் நம்ம சாப்பிட சாதாவே சைட் டிஷ் இல்லாம சாப்பிடலாம். நம்ம ராகி மாவு எடுத்துடுவோம்னா, ராகி அடைக்கு வந்து நம்ம வந்து மாவெல்லாம் வறுக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் தேவையான அளவு உப்பு, இந்த இருக்கலாம் மசாலா கூட ஜீரகம் போடனாலும் போட்டு விடலாம்னா
சரி.
போட்டுட்டு இதுக்கு எவ்வளோ தேவையோ, தேவைன்னு இல்லை, உள்ளி வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு போடுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் டைஜஸ்டும் ஆகும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுரும். முதல்ல இது அவ்வளோத்தையும் போட்டு உப்பு எல்லாம் போட்டிருக்கோமா, எல்லாம் போட்டு
ஆமா.
கீரையெல்லாம் சாப்பிடாத பிள்ளைகள், அப்புறம் டயபெட்டிக் மேக்ஸிமம் அந்த ராகி நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லதும் கூட.
உடம்புக்கு நல்லது. தண்ணி விட வேண்டாம்.
தண்ணி விடணும். முதல்ல எல்லாம் போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துடணும், மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும்.
ம்.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கட்டியாக தான் வரணும் சேப்பா, தண்ணியாக வரக்கூடாது.
ம். ஒரட்டி டைப்புக்கு.
உரட்டி டைப். ஆனால் உரட்டினா ரொம்ப டைட்டாக இல்லாமல் கிளுகிளுன்னு கொஞ்சம் வரும். இலையில வச்சு தட்டி போடுவோம் நம்ம.
ஆமா.
ஏன்னா ராகி வெறும் மாவுல நம்ம போட்டோம்னா டெம்பர் ஆயிரும், ரப்பர் கணக்காயிரும்.
ம். ம். ம்.
ஓகேயா? பச்சரிசி மாவு வந்து உரட்டியா தட்டினாலும் கூட நம்ம பிச்சு திங்கும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்.
ஆமா.
தேங்காய் எல்லாம் போடுவோமா, அது நல்லா இருக்கும்.
ஆமா.
இது அப்படி கிடையாது. கலரும் டார்க் கலர்ல இருக்குமா, அது பார்க்கறது ஒரு மாதிரி விருப்பப்பட மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதுக்காண்டி கொஞ்சம் லைட்டா தண்ணி சேர்த்து தான் என்ன செய்யணும், கொஞ்சம் கிளுன்னா வரவணும். இருக்கலாம்.
ம்.
வரணும்னா கையில ஒட்டணும். 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டுனா
சரி.
அடுத்தால நம்ம ஸ்வீட் அடை ரெடி பண்ணுவோம்.
ம்.
இது ராகி ஸ்வீட் அடை, சரியா? இந்த ராகி ஸ்வீட் அடை செய்யும் போதெல்லாம் நிலக்கடலை பொடிச்சு போடலாம். அடுத்தால வந்து கேஷ்யூ நட் இருந்தனால பொடிச்சு போடலாம். டேஸ்ட் வைஸ் நல்ல இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கொடுக்கும். லைட்டாக ஒரு பிஞ்சளவு உப்பு, இந்த இனிப்பை கூட்டி காமிக்கிறதுக்கு லைட்டாக உப்பு, அப்புறம் தேங்காய். இதுலேருந்து எடுத்ததுனால சரி, தேங்காய் கொஞ்சம் நிறையவே போடலாம்.
ம்.
ஏன்னா இதுக்கு சைடிஷ் கிடையாது, சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடக்கூடிய ஐட்டம் தான் இது. போட்டாச்சா? இது கூட அடுத்தால நம்ம வந்து செரிமானத்துக்கு சேர்க்கக்கூடியது ஏலக்காய். நான் சீரி போட்டு பொடிச்சு வச்சிருக்கேன், பொடிச்சு அரிசியே வச்சிருக்கேன். இதுவுமே நல்லா என்ன செய்யணும்னா மிக்ஸ் பண்ணணும். கண்டிப்பா நெய் ஆட் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ண விட நெய் ஆட் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
சர்க்கரையை வந்து கரைச்சி வச்சிருக்கு.
ம்.
அதனால மாவு சேர்க்கணும்.
ஆமாம்.
மாவு சேர்க்கணும். கொஞ்சம் குழு, இது ரொம்ப குழு குழுன்னு ஆயிட்டலாம். மாவு வச்சேன். கட்டியா விரவி வச்சுட்டு நம்ம வந்து இந்த தட்டுவோம்ல, அப்ப வந்து கை முக்கிறதுக்கு வந்து இந்த சர்க்கரை தண்ணி எடுத்து வச்சா முக்கணும்.
ம். ஆமாம். ம்.
அப்ப அப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் கூட இறங்கும். இது கூட கண்டிப்பா நிலக்கடலை இல்லைன்னா நட்ஸ் ஏதாவது சேர்த்தலாம். சரியா? ரெண்டு ரெடி பண்ணிட்டோமா?
ம்.
சுடதை பார்ப்போம். இலைய எடுத்து நான் வந்து தண்ணி தடவி வச்சு, சாரி எண்ணெய் தடவி வச்சிருக்கேன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது ஏற்கனவே மாவு கொஞ்சம் தண்ணியா தானே இருக்கு, கிளுகிளுன்னு தானே நம்ம விரவணும்.
கட்டியில் வராது சொன்னான்.
ஆனா கிளுகிளுன்னு தான் விரவணும்.
ஆமாம். ம்.
விரவுனெல்லாம் லைட்டா கட்டியாச்சு. ஆனா திரும்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டியது இல்லை போல. நான் வந்து நல்லெண்ணெய் தடவி தான் சுட்டிருக்கேன்னா. மீடியத்துல வச்சு கொஞ்சம் வேக விடணும். கீரையெல்லாம் வேகணும்ல, அதனால வேக விடணும்.
ம்.
சிம்ல வைக்கும். அடுத்தது போட்டு பார்த்தோமா? வருதான்னு பார்ப்போம். வரதான் செய்யுது. இல்லை, சில டைம் கொஞ்சம் ஒட்டி பிடிச்ச மாதிரி எண்ணெய் தடவியே நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடுவோம். இது ரெடி ஆயிட்டுன்னா அந்த கலர் வந்து உள்ளி கலர் சேஞ்ச் ஆயிருக்கும்ல, அப்பவுமே நமக்கு வந்து இது ரெடி ஆயிட்டுன்னு தெரியும்.
ம்.
சரியா? அடைனாலே நம்ம கொஞ்சம் எண்ணெய் நிறைய தான் ஊற்றணும். எல்லாம் சுட்டுட்டு இதுல இனிப்படை எப்படி சுடணும் பார்ப்போம்னா,
ம்.
நம்ம என்ன கீரை அடை சுட்டாச்சு.
ம்.
ஓகே, இனி அடுத்தால ஸ்வீட் அடை சுடணும். அதுக்காண்டி முதல்ல தொடச்சி விடணும். ஏன்னா இது நல்லெண்ணெய் வச்சு சுட்டா கொஞ்சம் கசந்த டேஸ்ட்ல இருக்கும். அதனால கொஞ்சம் நெய் வச்சு தான் நம்ம சுட போறோம். அதனால சுட்டுட்டு சிம்ல வைப்போம். சிம்ல இல்லை, மீடியத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம இலையில வச்சு தட்டும்போது போடும்போது ஒட்ட தான் செய்யுது. சரி, அதுக்கு என்ன மெத்தட்ல செய்யலாங்கிறத நான் சொல்லித்தரேன். நம்ம கடையில வாங்கின மாவுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு இலையை எடுத்து நல்லா நீட்டா நெய் தேவை பிடிக்காதவங்க ஏதாவது குக்கிங் ஆயில், கொஞ்சம் வயசானவங்களா சாப்பிடதா இருந்தா அப்படி செய்யலாம். சாப்பிட்டுட்டு மாற்றி போட்டுட்டு தோசைக்கல்ல இந்த சட்டாப்பையில லைட்டா நெய்யோ எண்ணெயோ ஏதாவது தடவிக்கிட்டு முதல்ல இலையில வச்சு நம்ம இப்படி எடுத்து விட்டுருங்க. கீரை அடையா இருந்தாலும் சரி, இந்த அடையா இருந்தாலும் சரி, லைட்டா நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா ரெண்டாவது இதுல வச்சு தட்டதுக்கு ஈஸியா வருது. ஓகே, நான் இது பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனாலதான் நெய் நிறைய ஊத்திருக்கேன். ஆனா வந்து இது தோசை இது அடை வந்து ட்ரை ஆறுன உடனே அந்த நெய் மேல இருக்கதே தெரியாது. நான் காமிச்சு தரேன். ஈஸியா வந்துட்டா. இந்த மெத்தட்ல தான் இந்த ராகி அடையை போடணும். கடையில வாங்கக்கூடிய மாவா இருந்தா நீங்க இப்படி ட்ரை பண்ணுங்க. ஐயோ வரலையேன்னு சொல்லிட்டு தூரம் எல்லாம் போட்டுறாண்டா, இந்த மெத்தட்ல ட்ரை பண்ண வேண்டியதுதான். இந்த அடையை வந்து கீரை அடை வந்து கொஞ்சம் லைட்டா தின்னா வந்து நம்ம தட்டலாம். ஸ்வீட் அடை வந்து கொஞ்சம் திக்காவே தட்டலாம். தட்டினா ஏன்னா இது எவ்வளவு நாள் அப்படி கிடந்தாலும் ஒண்ணுமே செய்யாது. என்ன பாருங்க, லைட்டா சட்டாப்பையில மட்டும் நம்ம எண்ணெயை தடவிட்டோம், எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம ரெடி பண்ணாலும் சீக்கிரம் வந்துடும். என்ன பாருங்க, அந்த நெய் ஊற்றினதே தெரியலையா?
கரெக்டா இந்த மெத்தட்லேயே ரெடி பண்ணுங்க. என்ன கடையில் வாங்கக்கூடிய மாவாக இருந்தால் ஃபஸ்ட்டு இலையில நெய்யை தடவணும், மாவை தட்டணும், தோசை கரண்டியை வச்சு சட்டாப்பியை வச்சு சுற்றி லைட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம ரெண்டாவது தோசைகள்ல இதை தூக்கி போட்டோம்னா அந்த இலையிலேருந்து அழகாக கீழே வந்துடும். ஓகே, இனி வந்து ஸ்வீட் அடைக்கு நம்ம எந்த சைட் டிஷ்ஷுமே வேண்டாம்.
ஆமா.
இது கொஞ்சம் ட்ரையா இருக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க நான் சொல்லியே இந்த சர்க்கரை பாகு எடுத்திருக்கோம்ல, பவுல் எடுக்கட்டா? நம்ம கொஞ்சம் நான் எனக்கு தேவைக்கு கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டு பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாம், இதே சின்ன பிள்ளைங்க கொடுக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தா என்ன இருக்கலாம், சர்க்கரை கலக்கி வச்சிருக்கோம்ல அதை எடுத்துக்கிட்டு பிள்ளைங்க எவ்வளோ சின்ன பீஸா சாப்பிடுமோ அதுக்கு தகுந்து போட்டு விடணும். போட்டு ஒரு 2 to 3 minutes, 5 மினிட்ஸ்னால் நம்ம அப்படி கோரை டக்குன்னு கோரை வச்சுட்டோம்னு வைங்களாம், இந்த சர்க்கரை இதெல்லாமே இதுல ஏறுமா? ஏறின பிறகு நீங்க அதை சாப்பிட்டு பாருங்க, அந்த டேஸ்டே நல்லா இருக்கும், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க,
சூப்பரா இருக்கும்.
இதுதான் ஷார்ட் மெத்தட். எப்படின்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நம்ம தேங்காய் போட்டு செய்து வச்சுட்டாலும் பிள்ளைங்க கேட்டாங்கன்னு உண்டுமானா, பிள்ளைங்களா இல்ல பெரியவங்களாக இருந்தாலுமே கருப்பட்டி எல்லாம் சர்க்கரை உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே. இப்படி நம்ம டிப் பண்ணிட்டு கோரை போட்டுட்டு என்ன பாருங்க, அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்ட் வைஸ் அப்படி இருக்கும். இது இப்படி ட்ரை பண்ணி பாருங்கண்ணா. இதுக்கு சைட் டிஷ் வந்து நமக்கு வந்து சர்க்கரை பாகு தான். நம்ம எதை கலக்கி எடுத்து வச்சிருக்கோமோ அதுதான். இதுக்கு வந்து நம்ம ஒரு இன்ஸ்டன்டா ஒரு சட்னி ரெடி பண்ண போறோம். நான் வந்து பச்சை மிளகு சதைச்சோம்ல அந்த இதை எடுத்துக்கிறேன். தேங்காய், வெள்ளைப்பூடு அது நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? அது சூப்பராக இருக்கும்.
ம், நல்லா இருக்கு.
வத்தல் பொடி,
ம்
ஜீரக பொடி, மஞ்சள் பொடி, புளி ரொம்ப இல்லை, லைட்டாக சேர்த்ததும் சேர்க்காமலும் இருக்கணும் அந்த மாதிரி. இதுக்குள்ள நம்ம அடுத்தால ஆட் பண்ண வேண்டிய ஐட்டம் நல்லா பழுத்த தக்காளி எடுத்துருக்கணும்.
ம்.
தக்காளி வந்து உங்களுக்கு தேவை பொறுத்து தக்காளி எவ்வளோ எவ்வளோ எடுக்கீங்களோ அதுக்கு நேர 4ல் 1 பங்கு தேங்காய் எடுத்தா போதும். உள்ளி, வெள்ளைப்பூடு, ஜீரக பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தக்காளி. தக்காளி போட்டாச்சு. தக்காளி மட்டும் உங்களுக்கு எவ்வளவு சேர்க்கணுமோ அதுல 4ல் 1 பங்கு தக்காளி நான் 1 பங்கு எடுத்தீங்கன்னா அதுல 1/4 பங்கு நம்ம தேங்காய் எடுத்தா போதும். இதுல இருக்குல்ல, ரொம்ப நைஸா அரைக்க கூடாது, இந்த மாதிரிதான் அரைக்கணும். இது கூட நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்க்கணும்னா சேர்த்துக்கிடலாம். நம்ம வந்து அடையில ஆல்ரெடி நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், அதனால அதே மாதிரி இந்த மாதிரி சம்மந்தி எல்லாம் வச்சு சாப்பிடும்போது தொட்டு சாப்பிட கூடாது, பிச்சு எடுத்து விடணும்.
இந்த டேஸ்ட்ல தான் சாப்பிடணும். தொட்டெல்லாம் சாப்பிடவே கூடாது. அடை ஐட்டங்களுக்கு என்னைக்குமே தொட்டு சாப்பிடக்கூடாது. அடைக்கு அவியல் வச்சு நாங்க சாப்பிடுவோம். அது வந்து தொட்டு சாப்பிட்டா அவியல் காயெல்லாம் அதுக்குள்ள வராதுல்ல. அந்த மெத்தட்ல தான் இதுலயும் ரெடி சாப்பிடணும் நம்ம. சூப்பரா 2 வெரைட்டி. இதுக்கு தனித்தனியான சைட் டிஷ். இது வந்து சர்க்கரை கரைச்ச தண்ணியும் சர்க்கரை பாகு தண்ணியும், இதுக்கு வந்து தக்காளி சம்மந்தி இன்ஸ்டன்டா
மணமாக இருக்கு.
சூப்பரா இருக்கும். இந்த மாதிரிலாம் செய்து பாருங்க. ஏன்னா ராகின்னு சொல்லலாம் மேக்சிமம் எல்லாரும் விரும்ப மாட்டாங்க, சளி பிடிக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. டெய்லி ராகி எடுக்க ரொம்ப நல்லது. நம்மளோட உடம்புல ஹீட்டை வந்து அது வெளியே கொண்டு போகும். அந்த ஒரு பெனிஃபிட் வந்து ராகிக்கு உண்டு. பிள்ளைங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறை ராகி மாவு கிண்டி கொடுக்கறதோடி இந்த மாதிரி ஐட்டங்கள் செய்து கொடுக்கலாம். அதுக்காக வேண்டியதான் ராகி அடைக்கி ஸ்வீட் அடைக்கி வந்து நான் இன்னைக்கு சர்க்கரை பாகு எடுத்திருக்கேன், நீங்க கருப்பட்டி பாகு எடுத்துக்கலாம். ஓகே, இப்படி கோரை போட்டு கொடுத்தா ஒரு வயசு பிள்ளைகளுக்குனாலும் நம்ம கொடுக்கலாம். சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிரும்.
கண்டிப்பா.
ஏன்னா ஏலக்காய் எல்லாமே அதுல ஆட் பண்ணியிருக்கோமா.
ம்.
பெரியவங்களுக்கு கீரை உள்ளி எல்லாம் இது கூட ஜீரக பொடி சேர்க்கலாம், நம்ம சேர்க்கல. ஆனா சம்மந்திக்கு சேர்த்திருக்கோம்.
ம்.
சூப்பரா கலர்ஃபுல்லான 2 வெரைட்டிஸான அடை ரெடி பண்ணியாச்சு. செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணா நான் உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.